Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்றபடி நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், எனக்கு அடிஷ்னலாக வந்து இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, பார்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெர் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபாலேருந்து 140 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து எடுத்துக்கிற முடியும். இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் வந்து நீ எப்படி வந்து பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து பைக் மட்டும் இருந்தாலே போதும். பைக் அண்ட் ஸ்மார்ட் ஃபோன் இது இருந்தாலே போதும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது நீங்கள் வந்து எத்தனை மணி ஹவர்ஸ்க்கு வந்து உழைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பணம் வந்து கொடுக்குறாங்களான்னு வந்து கேட்டிங்கன்னா கம்பல்சரி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய் சேலரி தருவாங்க. ஓகேங்களா? அந்த 15,000 ரூபாய் சேலரி ஒரு 8 ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் வச்சுக்கோங்களேன், 500 ரூபா வச்சுக்கோங்களேன். அதே இது இந்த 8 ஹவர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல இந்த ஸ்டெப்பில் வந்து நீங்கள் வந்து வேலை பார்த்தீங்கன்னா மாதம் எப்படி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபா வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முதலீடும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் எல்லாருமே வச்சுருப்பீங்க அண்டு பைக் வச்சுருப்பீங்க. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போ இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இல்லாமல் அந்த ஸ்விக்கி, சொமேட்டோ அந்த மாதிரி ஃபுட் டெலிவரிலாம் பண்ணுறாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் அமேசான் ஆப்லேருந்து, அமேசான் தரப்புலேருந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அந்த ப்ரோக்ராம் பேர் வந்து பார்த்திங்கன்னா Amazon Flex அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வெப்சைட் அதாவது flex.amazon.in இந்த வெப்சைட்டுக்கு வந்து வந்துக்கோங்க. இந்த வெப்சைட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இந்த பேஜில் வந்து அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க Make 120 to 140 per hours அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஜாப்போட கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் 25 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணாங்கன்னா அந்த ஆர்டர் நீங்கள் வந்து அவங்களுக்கு வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வர்றதான் உங்களுடைய வேலை. அதாவது ஒரு ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 140 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் ஃப்ரீ டைம்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு ஃபுல் டைமாக வந்து வேலையே இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் ஒரு 5 o'clock நான் முடிஞ்சிருது, ஒரு 5 மணிலேருந்து ஒரு நைட்டு ஒரு 8 9 மணி வரைக்கும் நான் வந்து வேலை பார்க்குறேன்னா அது மூலியமாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இதில் வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா First name, last name, city, pincode, mobile number, email இதெல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதையும் வந்து கீழே வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து வந்து டூ வீலராக ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்களான்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து டூ வீலருங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கெட் the app அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க. இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லாம் கிடைக்காது. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆப் வந்து கிடைக்கும். அதுவும் இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேஷ்போர்டு, உங்களுக்கான டேஷ்போர்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஆப் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் டெலிவரி வந்து, அதாவது யார் வந்து புக் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் வந்து எங்கே போய் டெலிவரி பண்ணணும், எல்லா அட்ரஸுமே அந்த ஆப்பில் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கரண்ட் சிட்டி வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, படிக்காத இளைஞர்கள் யாருக்குமே இந்த மாதிரி விஷயம் இருக்குங்கிறது வந்து தெரியறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். part-time job ஆக இருக்கட்டும், ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கட்டும். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். அதாவது ஆன்லைன்லேருந்து எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட, வீட்டில் இருந்தபடியே டைம் மட்டும் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். உலகத்தில் போனது திரும்ப கிடைக்காத ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டைம். நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பி வந்து கிடைக்காது. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற முடியும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.